வணக்கம். இது Thadam Newsஇன் மாலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் ஞானதீபம் கிருஷாந்த். முதலில் தலைப்புச் செய்திகள். வங்கி கணக்குகளுக்கு வருகிறது பணம், மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். பசறை சுரங்க விபத்து, மண்மேடு சரிந்து விழுந்ததில் ஒருவர் உயிரிழப்பு. செவ்வந்தியை இலங்கைக்கு அழைத்து வர நேபாளம் சென்ற இரு அதிகாரிகள். கோப்பாய் போலீஸ் நிலைய காணி இன்று உரிமையாளர்களிடம் கையளிப்பு. பாடசாலை மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்த இளைஞன் கைது. எதிர்வரும் நாட்களில் மழையுடனான வானிலை நிலவும், வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறல். மொனராகலை தனமல்வில பகுதியில் பாடசாலை மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்து வந்த இளைஞன் ஒருவன் தனமல்வில போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் தனமல்வில காமனிபுர பகுதியில் வசிக்கும் 34 வயதுடைய இளைஞன் ஆவார். தனமல்வில பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் மாணவன் ஒருவன் கஞ்சா வைத்திருப்பதைக் கண்ட அதிபர் உடனடியாக போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் பாடசாலை மாணவனை விசாரணைக்கு உட்படுத்தியதில் தனமல்வில காமனிபுர பகுதியில் வசிக்கும் இளைஞன் ஒருவனிடமிருந்து கஞ்சா கொள்வனவு செய்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து சந்தேக நபரான இளைஞன் தனது வீட்டில் வைத்து போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான இளைஞனிடமிருந்து 850 கிராம் கஞ்சா போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை தனமல்வில போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பசறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அகரதென்ன பகுதியில் மண்மேடு சரிந்து விழுந்ததில் நபரொருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து இன்று அதிகாலை நடந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இறந்தவர் பசறை பகுதியைச் சேர்ந்த 35 வயதுடைய நபர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். சுரங்க நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த போது மண்மேடு சரிந்து விழுந்ததில் இந்த விபத்து நிகழ்ந்ததாக ஆரம்பகட்ட போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் குறித்து பசறை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ் கோப்பாய் போலீஸ் நிலையம் அமைந்துள்ள காணியை அதன் உரிமையாளர்களிடம் கையளிக்குமாறு நீதிமன்றம் கட்டளையிட்டுள்ள நிலையில் இன்று புதன்கிழமை நீதிமன்றத்தின் மூலம் அந்த காணி உரிமையாளர்களிடம் கையளிக்கப்படவுள்ளது. கோப்பாய் ராசா வீதியில் அமைந்துள்ள கோப்பாய் போலீஸ் நிலைய காணி பல வருடங்களாக போலீசாரின் கட்டுப்பாட்டிலும் பயன்பாட்டிலும் உள்ளது. அந்த காணியின் உரிமையாளர்கள் காணியை தம்மிடம் கையளிக்குமாறு பல்வேறு தரப்பினரிடம் கோரிக்கை விடுத்து வந்தனர். எனினும் அதற்கு பலன் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் 2019ஆம் ஆண்டு காணிகளுக்கு சொந்தமான 9 உரிமையாளர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தனர். வழக்கு கடந்த 6 ஆண்டுகளாக யாழ் மாவட்ட நீதிமன்றத்தில் நடந்த நிலையில் கடந்த ஜூன் மாதம் 27ஆம் தேதி வழக்கின் தீர்ப்பு அறிவிக்கப்பட்டது. இதன்போது பொதுமக்களின் காணியில் இருந்து வெளியேறி அந்த காணியை உரிமையாளர்களிடம் கையளிக்க வேண்டுமென்று மாவட்ட நீதிபதி ஜி சதீஸ்கரன் உத்தரவிட்டார். எனினும் 2 மாதங்களுக்கு மேலாகியும் இதுவரை போலீசார் காணியை உரிமையாளர்களிடம் கையளிக்கவில்லை.
இந்த நிலையில் இன்று புதன்கிழமை நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்ற நீதிமன்ற பதிவாளர் கோப்பாய் போலீஸ் நிலையம் அமைந்துள்ள பகுதிக்கு சென்று அங்குள்ள போலீசாரை வெளியேற்றி காணியை உரிமையாளர்களிடம் கையளிக்க உள்ளனர். இதேவேளை கோப்பாய் போலீஸ் நிலையத்தை உரும்பிராய் பகுதிக்கு மாற்ற நடவடிக்கைகள் நடந்து வருகின்றன. பகுதியளவில் இடமாற்ற நடவடிக்கைகள் முடிந்துள்ளன. எனினும் முழுமையான இடமாற்றம் நடந்து முடியவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட இசாரா செவந்தியை இலங்கைக்கு அழைத்து வருவதற்காக விசேட அதிரடிப்படையைச் சேர்ந்த 2 அதிகாரிகள் நேபாளத்துக்கு சென்றுள்ளனர். இலங்கை குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளுக்கு உதவும் வகையில் குறித்த இரு அதிகாரிகளும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இசாரா செவந்தி உட்பட 6 சந்தேக நபர்கள் நேற்று கைது செய்யப்பட்ட நிலையில் இன்று மாலை அவர்கள் இலங்கைக்கு அழைத்து வரப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடகிழக்கு பருவமழையின் தீவிரம் காரணமாக எதிர்வரும் 16ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை நாட்டில் கடும் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி 250 மில்லிமீட்டருக்கு மேல் மழை பெய்ய வாய்ப்புள்ளதால் பாரிய வெள்ளப்பெருக்கு தயாராக இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றது. இது தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் எதிர்காலத்தில் வெளியிடப்படும் அறிவிப்புகள் தொடர்பில் பொதுமக்கள் கவனம் செலுத்துமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். அக்டோபர் மாதத்திற்கான அஸ்வசும கொடுப்பனவு தொடர்பில் அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி அஸ்வசும முதலாம் கட்ட பயனாளிகளுக்கான அக்டோபர் மாத நலன்புரி கொடுப்பனவு இன்று வங்கிகளில் வைப்பிலிடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பை நலன்புரி நன்மைகள் சபை வெளியிட்டுள்ளது. 14,15,016 பயனாளிகளைச் சேர்ந்த குடும்பங்களுக்கு பணத்தொகையானது அவர்களின் வங்கிக் கணக்கில் வைப்பிலிடப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது. அதனைத் தொடர்ந்து பயனாளர்கள் தமது வங்கிக் கணக்குகளில் இருந்து பணத்தை எடுத்துக்கொள்ளலாம் என நலன்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது. மேலும் அஸ்வசும நலன்புரி உதவி திட்டத்தின் கீழ் அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள 23,775 பயனாளி குடும்பங்களுக்கு நிதி மானியம் வழங்குவதற்கான திட்டத்தை அமைச்சரவை அங்கீகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வங்கிக் கணக்குகளுக்கு வருகிறது பணம், மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். பசறை சுரங்க விபத்து, மண்மேடு சரிந்து விழுந்ததில் ஒருவர் உயிரிழப்பு. செவ்வந்தியை இலங்கைக்கு அழைத்து வர நேபாளம் சென்ற இரு அதிகாரிகள். கோப்பாய் போலீஸ் நிலைய காணி இன்று உரிமையாளர்களிடம் கையளிப்பு. பாடசாலை மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்த இளைஞன் கைது. எதிர்வரும் நாட்களில் மழையுடனான வானிலை நிலவும், வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறல்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.